Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வெறும் மூணே பொருள் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு laddu recipe தாங்க வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளே செய்ய போகிறோம். இந்த லட்டுல பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே நிறையவே இருக்குங்க. ஸ்வீட் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை, ஆனாலும் இனிப்பாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஆரோக்கியமான லட்டை இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்து கொடுங்க. ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கிறவங்களும் சரி, ரத்த சோகை இருக்கிறவங்களும் சரி, இந்த லட்டை வந்து டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க. 2 வாரத்துக்குள்ளேயே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான லட்டு, முழுக்க முழுக்க இரும்பு சத்து நிறைஞ்சது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இது வந்து 125 கிராம் அளவு இருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறதுனால வறுத்துட்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கிடச்சதுனாலும் சரி, அதை நல்லா ஒரு தடவை வறுத்துட்டு நீங்கள் தோலை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. தோலோடு சாப்பிட்டோன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அதனால் கண்டிப்பாக தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நீங்கள் வறுக்க வறுக்க இந்த மாதிரி தோல் வந்து தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் 3/4 கப் அளவு தண்ணி எடுத்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ராகி மாவு வந்து ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். வீட்டில் ரெடி பண்ண மாவுனாலும் சரி, கடையில் ரெடி பண்ண மாவுனாலும் சரி, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு ராகி மாவுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி கலரிக்கலாம். தண்ணி வந்து ஒரே தான் ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ராகி மாவு திக்னஸை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடுங்க. அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கலாம். மாவு கலரும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி கலர்னா தான் இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவை வந்து ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாக பிசைய வேண்டாம். அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிங்கன்னா தான் நம்ம அடை செய்கிறதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் சின்ன சின்ன பகுதியாக பிரிச்சுக்கிட்டு இதை வந்து அடை மாதிரி தட்டி எடுக்க போகிறோம். நான் எடுத்திருக்கிற மாவில் வந்து 3 உருண்டை அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கல்லில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. கல் நல்லா சூடாக இருக்கணும்.
இந்த டைமில் நம்ம கையில் எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கல்லுலேயே வச்சு தட்டி விட்டுடலாம். இது வந்து நான் அடிக்கடி செய்கிறதுனால எனக்கு பழக்கமாக இருக்குது. உங்களுக்கு பழகாதவங்க வாழை இலையோ இல்லை வீட்டில் இருக்கிற பால் கவர் எதுலையாவது கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு அடை மாதிரி தட்டி எடுத்துடலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு செஞ்சிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. இப்போ ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா தான் மாவு வந்து நல்லா வெந்து வரும். அதே மாதிரி மாவு தட்டும்போது ரொம்ப தடிமனாக தட்ட வேண்டாம், ஓரளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கோங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் அடை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆற வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்சில் வச்சு சுற்றி எடுக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சுக்கலாம். இதெல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்று சுற்றுங்க. அது மாதிரி மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவை போட்டு சுற்றுங்க. ஒரு தடவை சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ஜாரை நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா தான் மேலே இருக்கிறதெல்லாம் அடியில் போகும், அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே வரும். நல்லா உதிரியாக ஒரே மாதிரி க்ரஷ் ஆகி வரும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜாரில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு பவுடராக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாதான் லட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடித்து சாப்பிடும்போது அந்த கடலை பருப்போடு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பட்டியும் நல்லா உரல் வச்சு இடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பட்டிக்கு பதில் வெல்லம் இருந்ததுனாலும் வெல்லம் சேர்த்துக்கலாம். கருப்பட்டியில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறையவே இருக்குங்க. வெல்லத்தில் இருக்கிறத விட கருப்பட்டியில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கருப்பட்டியும் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ இருந்ததுன்னா கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். 3லேருந்து 5 ஏலக்காய் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக கை வச்சு க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிலாம் செய்யும்போது ஏலக்காவை வந்து ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. பவுடரை அரைச்சி வச்சு போடுறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உணுக்கிட்டு போட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணியோ எண்ணெயோ வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. நீங்கள் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய மாவு வந்து நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிரும். நம்ம சேர்த்துருக்கிற கருப்பட்டி வந்து நல்லா மெல்ட் ஆகி வர ஆரம்பிச்சிரும். கையில் இருக்கிற சூடே போதுமானது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்தோடனே நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக லட்டு பிடிச்சி வச்சிடலாம்.
செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ரொம்பவே ஆரோக்கியமானது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்ப சிம்பிளான லட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் இருக்கிற சத்து சொல்லவே தேவையில்லை. ராகிலையும் சரி, வேர்க்கடலையிலையும் சரி, நம்ம சேர்த்துருக்கிற கருப்பட்டிலையும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. ராகியில் கால்சியம் சத்து நிறையவே இருக்குங்க. இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களாம் அடிக்கடி இந்த லட்டு செய்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் அடிக்கடி செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான லட்டை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.